நான் பங்கேற்கும் அனைத்து கூட்டங்களிலும் சொல்கிறேன், இந்த தேர்தல் இரண்டாவது விடுதலை போராட்டம். ஏன்னா இன்னைக்கு நாடு மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கி இருக்கு. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின சிறுபான்மையினர் இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வந்திருக்கு. ஆபத்துனா எப்படிப்பட்ட ஆபத்து? உதாரணத்துக்கு ரெண்டு மட்டும் சொல்றேன். நாட்டை நிர்வகிக்கும் ஒன்றிய அரசு செயலாளர்களில் மூன்று சதவிகிதம் கூட பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் இல்லை. அதே போல ஒன்றிய அரசோட உயர்கல்வி நிறுவனங்கள்ல இருக்கிற பேராசிரியர், உதவி பேராசிரியர் போன்ற பணிகளில் இப்பவும் இதர பிற்படுத்தப்பட்ட சமூகங்களையும் பட்டியலின பழங்குடி சமூகங்களையும் சேர்ந்தவங்க இடஒதுக்கீடு முறையில் தேர்வாகிறது இல்லை. இதை பற்றி எதிரில் கூடியிருக்கக்கூடிய நீங்கள் சிந்திச்சாகணும். உங்களில் பலரும் இப்போ படிச்சிருப்பீங்க. ஆனால் உங்கள் அப்பா அம்மா அவங்களோட அப்பா அம்மாவை பற்றி யோசிச்சு பாருங்க. எதிர்காலத்தில் உங்கள் குழந்தைங்க படிக்க வேணாமா? நல்ல வேலைக்கு போக வேண்டாம் வேணாம் வேணாமா? கடந்த ரெண்டு மூன்று தலைமுறையாக தான் நாம் படித்து முன்னேறி வரோம். நல்ல மரியாதையான வேலைகளுக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம்? நாம் போராடி பெற்ற இடஒதுக்கீடும் சமூக நீதியும் தான். இன்னமும் நமக்கான பிரதிநிதித்துவமான சரியான முழுமையாக கிடைக்கல. அதுக்கு யார் காரணம்? பாஜக. இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து உண்டாக்குறாங்க. ஏன்? ஒவ்வொரு முறையும் இடஒதுக்கீடு எங்கள் உரிமைன்னு போராட வேண்டியிருக்கு. ஏன்? ஏன்னா இடஒதுக்கீட்டுக்கும் சமூக நீதிக்கும் முற்றிலும் எதிரான கட்சி பாஜக. பாஜக மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்தா இந்தியாவில் இடஒதுக்கீடு முறை இருக்காது. சமூக நீதிக்கு சவக்குழி தோண்டிடுவாங்க. நம்மளோட மக்களை நூறு ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்துட்டு போயிடுவாங்க. இதுக்காக தான் நாம பாஜகவை எதிர்க்கிறோம்.
இடஒதுக்கீடு கிடைக்க நாம் ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து போராடுகிறோம். திமுக ஆட்சி என்பது சாமானிய மக்களுக்கான ஆட்சி தான். பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள் திராவிட மாடல் என்ற பெயரில் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினான நானும் சாமானியர்களுக்கான ஆட்சியைத்தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். முத்தமிழறிஞர் கலைஞர் தன்னோட வாழ்க்கையே சமூக நீதிக்காக அர்ப்பணித்தவர். அவர் முதல் ரெண்டு முறை முதலமைச்சராக பொறுப்பேற்ற போதுதான் முதன் முதலாம் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, ஆதி திராவிட நலத்துறை என்று தனித்தனியாக புதிய துறைகளை ஒடுக்கப்பட்ட மக்கள் பயனடைய உருவாக்கினார். பிற்படுத்தப்பட்டோர் நலனுக்காக சட்டநாதன் ஆணையத்தை அமைச்சார். பிற்படுத்தப்பட்டோர் இருபத்தைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை முப்பத்தோரு விழுக்காட்டாக உயர்த்தினார். ஆதி திராவிட சமுதாயத்துக்கான பதினாறு விழுக்காடு இடஒதுக்கீட்டை பதினெட்டு விழுக்காடாக வழங்கினார். மூணாவது முறை முதலமைச்சராக இருக்கும்போதுதான் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கு இருபது விழுக்காடு ஒதுக்கீடும், பழங்குடியின மக்களுக்கு ஒரு விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கி இப்போ தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்க காரணமாக இருப்பவர் நம்முடைய தலைவர் கலைஞர் தான். இங்கே மட்டுமல்ல, மண்டல் கமிஷன் மூலம் ஒன்றியத்தில் இடஒதுக்கீடு வழங்கவும் காரணமானார். இப்படி ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்வில் ஒளியேற்றி ஒட்டுமொத்த நாட்டுக்கே சமூக நீதி பாதையை காட்டியவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த பாதையில நாடு தொடர்ந்து நடைபோடணும் தான் திராவிட முன்னேற்ற கழக முன்னெடுப்புல அகில இந்திய அளவில் சமூக நீதி மேல உண்மையான அக்கறை உள்ள இயக்கங்கள், அரசியல் கட்சிகளை இணைச்சு அகில இந்திய சமூக நீதி கூட்டமைப்பை உருவாக்கணும். அந்த கூட்டமைப்பு மூலமாக கூட்டங்களை நடத்தி சமூக நீதிக்காக இந்தியா முழுவதும் உரக்க பேசணும். மற்ற இயக்கங்களையும் பேச வச்சோம். இப்போ நம்மோட முழக்கம் தேசிய இயக்கங்கள்ல எதிரொலிக்க தொடங்கி இருக்கு. நம்முடைய கோரிக்கையை ஏற்று காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில அருமை சகோதரர் ராகுல் காந்தி என்ன அறிவிச்சிருக்கிறார்? இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதும் நாடு முழுவதும் சமூக பொருளாதார சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தப்படும்.
ஒன்றியத்தில் இடஒதுக்கீடு உச்ச வரம்ப ஐம்பது சதவிகிதம் என்பதை உயர்த்த சட்ட திருத்தம் செய்யப்படும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டிற்குள் நிரப்பப்படும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை ரெண்டு மடங்கு ஆக்கப்படும்னு அறிவித்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிற தேர்தல் அறிக்கை நம்ம நாட்டை படுகொழியில் தள்ளிய பாஜகவிடமிருந்து மீட்கும் தேர்தல் அறிக்கை. நூறாண்டுகள் பின்னோக்கி எடுத்து செல்ல பாஜக தீட்டியிருக்கக்கூடிய திட்டங்களுக்கு தடை போடுகிற தேர்தல் அறிக்கை. இந்தியா முன்னேற்ற பாதையில் கொண்டு போய் மீண்டும் வளர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிற தேர்தல் அறிக்கை. பாஜக இது மாதிரி வாக்குறுதி கொடுத்திருக்கா? அதனால தான் நான் உங்களை சந்திக்கும் போதெல்லாம் இது மிக மிக முக்கியமான தேர்தல்னு சொல்லிக்கிட்டு வரேன். இந்திய ஜனநாயகத்தை மீட்கிற தேர்தல், சர்வாதிகாரத்தை விரட்டியடிக்கிற தேர்தல், சமத்துவம், சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், நம்மோட உயிர் மூச்சான சமூக நீதி கொள்கை ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டிய தேர்தல். சமூக நீதியை நிலைநாட்ட போராடும் நமக்கும் சமூக நீதி இழைத்து வரும் பாஜக கூட்டணிக்கும் நடக்கும் தேர்தல். மொத்தத்தில் இந்தியாவை பாதுகாக்க இந்தியா கூட்டணி உறுதியாக வெற்றி பெற செய்ய வேண்டிய தேர்தல்.